டேய் டேய், யாரை தேடுறா? யாரை தேடுறா? யாரை தேடுறா? யாரை தேடுற நீ? நீ யாரை தேடுற சொல்லு. யாரை தேடுற? யார் வேணும் உனக்கு? யார் வேணும் சொல்லு. யாரை தேடுக? ஆ, உன் ஃப்ரெண்டை தேடிட்டு இருக்கியா? எந்த ஃப்ரெண்டு? ஃப்ரெண்டுக்கு பேர் என்ன? ஃப்ரெண்டுக்கு ஏ, கீழே விழுந்துடாத. உன் ஃப்ரெண்டுக்கு பேர் என்ன? ஆ, உன் ஃப்ரெண்டுக்கு பேர் என்ன? போவாத போவாத. பாஸ் வாங்க. ஹலோ, வா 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 வா. என்ன? ம் வா. இங்கே பாரு, இங்கே பாரு, வா. எட்டி எட்டி பார்த்துட்ருக்காரு. என்ன? ஜம்ப் ஜம்பு. கிழவா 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 கீழே வா. ம், யாரை தேடிக்கிட்டே இருக்க நீ? ம் பாஸ், யாரை தேடுறீங்க சொல்லு. யாரை தேடுறேன்னு சொல்லு. யார் வேணும் உனக்கு? ஆ, யாரை தேடுக பாஸ்? யாரை தேடுகிற? அம்மா அம்மா.